பிறப்போக்கும் இல்லா உயிர்க்கும் இதோ அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ தமிழ்த்தாயின் பிள்ளை தலைச்சல் இதோ உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ He's got followers ஆல் ஓவர் தி வேர்ல்ட் he's got people love him to the core people want to be like him people enjoy celebrating him for millions and millions of the working class of the world he's a superstar the name is dr b r ambedkar மாழுமையைத்தவர்களின் பிள்ளைகளை மந்திரிகளாக்கியவர் ஆக்கியவர் பிள்ளைகளை அங்காரிகள் ஆக்கியவர் நிறைய இருக்குது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இந்த நாள் பாபா சாஹிப் வந்து ஒரு மியூசிஷியன்தாங்க அவர் வந்து ஒரு சிம்பனி இசை காலேஜர் தான் இப்போ நம்ம இசை ஆக ஏதாவது சொல்கிறோங்க பெஸ்ட் இசை காலேஜர் இந்த க்ரேட்டஸ்ட் மியூசிஷன் தான் அது இசை யானை என்னை பொறுத்தவரை அவர் பண்ற அதே மாதிரிதான் பாபா சாஹிப்பும் சத்தங்களை ஒழுங்குதான் இசை இல்லையா பல்வேறு கருவிகளை ஒரே அது வந்து ஒரு சிம்பனி அவன் சாதியாலும் மதத்தாலையும் பெண் அடிமை தரத்தினாலையும் பார்ப்பனையத்தினாலையும் கடுமையாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக குழம்பை இந்த சமூகத்தை ஒழுங்கு செய்து ஒரு பாடலாக்கியவர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் நிறைய சொல்லலாம் நான் அடுத்த பாட்டுக்கு போறேன் டிசம்பர் ஆறு இந்திய மண்ணில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் துயரம் நிறைந்த ஒரு நாள் கோடிக்கணக்கான மக்கள் இந்த மண்ணில் கலைஞர் நாள் அது எல்லாருமே தெரியும் ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்வில் நின்று இப்படி பார்க்கும்பொழுது எனக்கு தெரியுமா தோணுது அம்பேத்கர் உயிர் தெழுகிறார் அவர் உயிர் எழுதுகிறார் ஆமா அதாவது நீங்க நாத்தூர் இன்னைக்கு இப்போ இந்த நேரத்துல நீங்க செயற்கை போனீங்கன்னா பெண்கள் அதாவது சும்மா ரொம்ப கூலி வேலை செய்யக்கூடிய பெண்கள் நடுத்தர குடும்பத்து பெண்கள் அவருடைய அசிதிக்கு முன்னாடி வந்து அழுதுகிட்டு இருப்பாங்க அவர்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையை அவர் அவர் இருந்து அறுபத்தி எட்டு இப்போ வரைக்கும் அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க மக்கள் எனவே ஒரு என்ன சொல்றது ஒரு பண்ண முடியாதுன்ற நிலவில தான் இருக்கிற இருந்தாலும் ஒரு பாடல் அப்புறம் என்ன பலி சொல்லுவாங்க பலியிடுவது ஆடுகளைத்தான் சிங்கங்களை அல்ல அப்படின்னு பாபா சாஹிப் சொல்லியிருக்காரு அதனால ஆடுகள் நம்ம நம்மளை ஆடுகளோட ரொம்ப பொருத்திக்கிட்டோமோ அவர் வந்து நீ சிங்கங்களா இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவருடைய எழுத்துக்கள் மூலமா அவர் நிறைய சிங்கங்களை உருவாக்கியிருக்கார் நீங்கள் அம்பேத்கரை கிட்ட பேசுறீங்கன்னா நீங்கள் சிங்கத்தின் மொழியில் தான் பேச முடியும் அந்த சிங்கத்தின் மொழி என்பது அம்பேத்கருடைய எழுத்துக்கள் ஸோ இப்போ உங்களுக்காக பாபா சாஹேபுடைய மறைவுக்கு பிறகு அவரை பற்றிய நினைவுகளை எழுதுவதற்கு ஆட்கள் இல்லை எழுத்தா அவை ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி அவை கிராமந்தோறும் திண்ணைகளில் நாட்டுப்புற பாடல்களாக இருந்தன பாபா சாஹேப் அம்பேத்கரை அவரே சொல்கிறாரல மதமாற்ற நிகழ்வில் என்னால் படித்து பயன்பெற்றவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்னோடு இப்போது இருப்பவர்கள் இருப்பவர்கள் பஞ்சப் பராரிகள் மட்டுமே அதனால் இந்த என்னோடு இருக்கக்கூடிய இந்த உழைக்கும் மக்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு அவருடைய என்ன சொல்கிறது முழு விடுதலைக்கான வழி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காருங்க இந்த முழு விடுதலைக்கான வழியில கடவுள் என்பது பிரபஞ்ச ஆற்றலின் பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்களாகிய ஆகிய தொகுப்பை தான் நீ கடவுள் என்று அழைக்கிறாய் என்றால் கடவுள் என்கின்ற அந்த ஆற்றல் உனக்குள் தான் இருக்கிறது என்பது அறிவியல் அது மதம் அல்லன்னு சொல்றாரு நீ தான் கடவுள் என்பது அறிவியல் பா அது வந்து மதம் கிடையாது கடவுள் வந்து மதத்தில் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அது அயோக்கியத்தனம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப பகிரங்கமாக இந்த மனித குலத்துக்கான சொல்யூஷன் வந்து அவர் சொல்லியிருக்கார் அதுலேயும் குறிப்பாக கல்டிவேஷன் ஆஃப் மைண்ட் இஸ் த அல்டிமேட் எய்ம் ஆஃப் ஹியூமன் எக்ஸிஸ்டன்ஸ் அவ்வளோதான் அம்பேத்கருடைய ரொம்ப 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 முக்கியமான ஒரு தத்துவம் இது இதை பற்றி நான் பேசுகிறேன் அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பேசுகிறதுக்கு நேரம் இல்லாத காரணத்தினால நான் ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிக்கிறேன் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொன்னவர் ஆதியோன் திருவள்ளுவர் ஆனால் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்று அதை செயல்படுத்தி காட்டியது டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அதாவது அறம் என்பது என்றைக்குமே அழியாதது ஒன்றே ஒன்று தான் இன்றைக்கி புரட்சியாளர் அம்பேத்கரை எல்லோருக்குமான தலைவராக கொண்டாடுவதை எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குன்னா நான் பாடுற இந்த பாடல்கள் எல்லாம் பாவலர் தலிச்சு பையா மூர்த்தி தாத்தா வியாசை கேஜி நேசன் இப்படி நிறைய நாட்டுப்புற பாடல்கள் கிராமம் கிராமமாக பாடிய பாடல்கள் அவர்கள் தான் அம்பேத்கரை கொண்டு வந்து நம்ம கையில் சேர்த்தாங்க ஆனால் இந்த பாடல்களுக்கு இன்னைக்கு எவ்வளோ பெரிய மேடையும் எவ்வளோ பெரிய வெளிச்சமும் கிடைத்திருக்கு இது அம்பேத்கருடைய வெற்றி இல்லையா இது அவருடைய அவருடைய கருத்துக்களை தானே நம்ம பாடுறோம் அதனால் அவரை படிக்கும் பொழுது எனக்கு எப்பவுமே ஒரு விஷயம் தோணும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லி நான் இந்த பாட்டை பாடிறேன் குடிக்கிற தண்ணிங்க குடிக்கிற தண்ணி வந்து அவர் ஸ்கூல் படிக்கும்போதும் கொடுக்கல அவர் அமெரிக்காவுக்கு போய்ட்டு லண்டனுக்கு போயிட்டு படிச்சுட்டு வந்து ம அமைச்சராக இருக்கும்பொழுதும் அவருக்கு தண்ணி கொடுக்கல அவரோடு இருந்த மக்களுக்கு சௌதார் குளத்தில் வந்து தண்ணி எடுக்க போகும்போது அவங்க சவுதார் குளத்துக்கு தண்ணி எடுக்க போகும்போது கணவன்மார்கெல்லாம் வை வீட்டில் சொல்லிட்டு போகிறாங்களாம் என்னான்னு நாங்கள் தண்ணி எடுக்க போகிறோம் உயிரோடு திரும்பி வர மாட்டோம் யுத்தத்துக்கு போகிறோம் உங்கள் பொட்டெல்லாம் அழிச்சிருங்க நீங்களாம் விதவைகளாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களா அம்பேத்கரோட அவன் போய் கடுமையான சண்டையில் அடி வாங்கிட்டு வந்து பாபா சாஹிப் முன்னாடி நிற்கிறாங்களாம் ஐயா சொல்லுங்க ஐயா மொத்தத்தையும் நாங்கள் வந்து காலி பண்ணிகிற ஒட்டு மொத்தமாக இவ்வளோ கோபமாக சொல்கிறாங்களாம் அவர் வந்து நோ போங்க வன்முறை கூடாது என்று சொன்ன தலைவர் அவர் மட்டும் அன்றைக்கி வன்முறையை சூஸ் பண்ணியிருந்தாருன்னா இன்றைக்கி இந்திய நாட்டுடைய அரசியலே வேறு இந்த மேடையே இந்த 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 கருத்துக்கள் எல்லாமே வேற ஒரு பரிணாமானத்தில் இருந்திருக்கும் அவர் மட்டும் அன்றைக்கி வன்முறையை சூஸ் பண்ணியிருந்தாருனா ஸோ அவ்வளவு மகத்தான ஒரு தலைவர் தன்னுடைய ஓய்வு காலத்தில் ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்கிறார் இந்த மக்கள் பலரால் வஞ்சிக்கப்பட்ட மக்கள் இவர்களை நீங்களும் ஏமாற்றாதீர்கள் நான் என்னுடைய உடலை வருத்தி போராடி பெற்ற உரிமைகளை நான் இழுத்து கொண்டு வந்த இந்த தேரை உங்களால் முடிந்தால் முன்னெழுத்து செல்லுங்கள் உங்களால் முடியவில்லை என்றால் அங்கே விட்டு விடுங்கள் கடுமையான வேதனையோடு கண்ணீரோடு பாபா சாஹிப் அம்பேத்கர் நமக்கு ஒரு இறுதி செய்தி தந்திருக்கிறார் அதை படிக்கும் பொழுதெல்லாம் ஐ ஃபீல் லைக் அ பேன்தர் அம்பேத்கர்

தேங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ அண்ணா ஒரு சின்ன ஒன் லைன் மட்டும் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ அரத்தோடு வாழும் குலத்தோனிதோ தமிழ்தாயின் பிள்ளை தலைச்சிதோ உழைக்கும் இனத்தின் பிள்ளை செல் தேங்க்யூ நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூட் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச்